ஐயா ஓகே, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ வாங்கி தருணாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்தே பழிக்காதப்பா. சென்னை அடியா நடையா நடந்து கேட்டு நடவரம் கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அந்த தொழிலை விட்டுறலாம், இங்க சென்னையில ஏற்பாடு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? விட்டுறலாமாப்பா. அதே மாதிரி இந்த சென்னையிலேயே ஒரு தொழில் ஒண்ணு, வியாபாரம் ஒண்ணு, ரெண்டு தொழில் அமைக்கிறேனப்பா. அடுத்த அம்மாவாசைக்குள்ளர உனக்கு உத்தரவு போட்டு சொப்பனத்துல வந்து சொல்றேன், அந்த காரியத்தை நடத்து. 3.75 நாளைக்குள்ள உன்னை முதலாளியாய் காமிக்கிறேனப்பா. பயப்பட வேண்டாம், கடனுக்கு கூட வந்து நிக்கிற போதுமா? ரெண்டு தொழில் அமைக்கிறேனப்பா. பெங்களூர்ல ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறேன், அந்த தொழிலை நிறுத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறேன். சென்னையிலேயே அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அமைச்சு கொடுத்தறனாயா, முயற்சி பண்ணு. அது போக தொழில் இன்னொரு தொழிலுக்கும் உத்தரவு போடுறேன். நான் நிக்கிறப்ப சொப்பனத்துல வந்து சொல்றேன். ஆரம்பிப்போம்.
நாளைக்கு கொடு. வாங்கி கொடு.
என்னதாயே
சொல்றேன்.
எப்படி
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் சேர்ந்து குடிங்கப்பா.
சந்தோஷமா?
குடி, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிங்க.
பொண்ணா நான் ஜெயிச்சுனா இல்ல நீ ஜெயிச்சியா?
குழந்தை கொடு, வாங்கி கொடு.
கொண்டாடா.
அடியா தாயி குஞ்சு குழந்தைகளாம் வந்து உள்ள பூந்தது. என்கிட்ட வரம் வாங்கி கங்கண காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்டேன். குழந்தை பாக்கியம் உனக்கு முதல் லட்சுமின்னு சொன்னேன். லட்சுமி பிறந்திருக்கு, புரிஞ்சுதா இல்லையா? அதே மாதிரி வளர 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 அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தருவனாயா. அதே மாதிரி உன்னை முதலாளியாக்கி காமிக்கிறந்தாயி. இப்போ கொடுக்குற நான் கொடுக்குற உத்தரவு தனி முதலாளியாக்கி தனித்தரம் போட்டு காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. போதுமா? ம். வேற என்ன வேணும்? என்னைக்குமே குறை வராது. என்னை கையேந்தி நின்றுட்டு இருக்கிற வரைக்கும் ஆலமரம் தலையிற மாதிரி பட்டி தலைமாயா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ, போ, வச்சுக்கோ, இந்திரா போ, வரேன் போ.
எல்லாருக்கும் வணக்கம். பாரியூர் கோயில்கிட்ட பாலத்து கருப்பராயன் கோயில் 12 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். நான் தொழில் இல்லாமல் இருந்தேன், தொழில் அமைச்சு கொடுத்துச்சு. அப்புறம் கல்யாணமும் இல்லாமல் இருந்தேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. இப்போ குழந்தையும் கொடுத்துருக்க, குழந்தை வேற கேட்டிருந்தேன், அது கொடுத்துச்சு. எல்லோரும் நல்லபடியாக வாங்க, எல்லாம் நல்லா கொடுக்கு, எல்லாம் அப்பா நல்லபடியாக பார்த்துப்பாரு. பாரியூர் கோயில்கிட்ட பாலத்து கருப்பராயர் கோயில். நான் கேரளாவிலேருந்து வரேன்.
அடியா செய்வன கட்டில பட்டி முடங்கி நிக்குதாயா. முடங்குனது அத்தனை மணிக்கு கட்டை உடைச்சாச்சுதாயி. உன்னை ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்ற பட்டி ஆலாமரம் தலையிற மாதிரி தலையும் அள்ளி படி இருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. ஓ, இன்னையிலிருந்து முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற அத்தனையும் கைப்பற்றி போடலாமாயா. இது சத்தியவா. இந்த புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ, இந்த போ, கூட வர்றேன் போ. அடியா தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாங்க,
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற, வெளியே சொல்ல முடியாத இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்னு என்ற தங்கத்தை என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு ஏனாதானா நிக்குது.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
மொத்தத்துல பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
சரிங்க சார்.
முழு மனசோட நம்பி நிப்பியா?
ஆமாங்க, சொல்கிறேன்.
நம்பி நின்னுட்ட அப்படின்னா மாற்றத்தை கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு.
சந்தோஷங்க சார். சரிங்க சார்.
தங்க வைக்கிற மாட்டம் உனக்கு அலங்கரிச்சு கொடுத்தறனப்பா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துறனப்பா.
சாமி, சரிங்க சரிங்க சார்.
நீ ஒன்னும் போட்டு கலப்பிட்டு நிக்க வேண்டாம், அப்படியே போயிருமா.
சரிங்க சார்.
உடச்சே பேசிட்டா பொன்னாளுடைய உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா.
ஆ, ஆமாங்க சாமி.
தப்பு தடம் போடுது, தப்பு தடத்துல போயிருமா இல்ல நம்பு தடத்துல வருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
சரி சரி சரிங்க சார். ஆமாங்க.
தடத்துல கொண்டு வந்து போட்டுறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம், கூடவே வந்து நிக்கிற, மத்ததுக்கு மாற்றம் கொடுத்துற. புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
இந்தா போ, வரம்போ. அடியா ஒட்டி மகனே, உத்தியோகத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதா? அமைச்சு கொடுத்தாச்சப்பா, தேடி வருது, பயப்பட வேண்டாம். கூடி சீக்கிரம் அரண்மனையில் உன்னை உட்கார வச்சு வேடிக்கை காமிச்சிருந்தாயா. போதுமா? வேற என்ன வேணும்? இந்த அப்படி போ, கூட வர்றம்பா. அதே மாதிரி மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் மந்திரமாயமெல்லாம் ஒண்ணும் இல்ல. குறும்பு குறும்பு அல்லையில பொத்த அழகு சூடு போட்டு உன் பட்டியல கைப்பற்றி கொடுத்தனாயா நினைச்ச தொழில அமைச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரம்போ. அதே மாதிரி தப்பு கணக்கும் இல்ல போ.
போ வழி பேசு.
தாயி ஒட்டி மகளா கை நழுவி போகுது பாத்தியா?
சரி சாமி.
ஒட்டி மகா உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா? என் பட்டியல வந்து இன்னைக்கு நான் எப்படி இதே கத்தி மோனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிதாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தங்கம் ஒண்ணு இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குது. தடுமாறின தங்கத்தை இன்னைக்கு தடையில்லாத என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பெத்த கண்ணுனுடைய ஏடு கேட்க வந்திருக்கிறியாயா? உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு அதை மாற்றத்தை கொடுத்து சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீ உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமாங்க ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
அவனுடைய தேவையை அவன் செஞ்சுக்கிற அளவுக்கு மாற்றி கொடுத்தனாயா.
சரி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நீ நினைச்ச காரியத்தையும் முடிச்சு கொடுத்துற.
சரிங்க போதுங்க சாமி.
போதுமா? நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல் வந்து நில்லு, முத்து முகம் காமிச்சார். போதுமா?
குலதெய்வம்.
குல தெய்வத்தை எப்படி என்ன ஏது உடச்சிடலாமா?
ஆ சொல்லுங்க.
தாயி குல தெய்வத்தினுடைய சாபத்தீடு இருக்குமா?
ஆமாங்க.
குல தெய்வத்தினுடைய குற்றம் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதாவது பங்காளிய செஞ்ச தப்பு இன்னைக்கு என்ற குடும்பத்தை வந்து பாதிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
உன்ற தான் உடச்சே பேசுற கேட்டுக்க.
சரி.
உன்ற சாமியை எடுத்து ஆலயம் கட்டுற போது தப்பு நடந்து போச்சாயா?
சரி சரி.
புரிஞ்சுதா? தப்பு நடந்து மண்ணுக்குள்ள போட்டு மூடி போட்டாங்க.
சரி.
உண்டா இல்லையாம்மா?
ஆமாங்க ஆமாங்க.
டக்கு டக்கு உண்டு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்க சாமி.
என்ன மண்ணுக்குள்ள தண்ணிக்குள்ள வைக்கிறதுக்கு மண்ணுக்குள்ள வச்சு மூடி போட்டாங்க ஐயா.
ஆமாங்க. ஆமாங்க.
மண்ணுக்குள்ள வச்சு மூடி 3.75 நாளில் அவன் செத்து போயிட்டான்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? அவனை கொண்டு போடுச்சாயா. கொண்டு போட்டதுக்கு அப்புறம் அதை ஆலயம் எடுத்து கட்டலாம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து கட்டினீங்க ஐயா. இன்னும் அந்த ஆக்ரோஷம் இருக்குதாயா? உனக்குன்னு மட்டுமில்ல, உன்ற பங்காளிக்கு அத்தனை பேர்த்துக்குமே ஒவ்வொரு குடும்பத்திலையுமே நலக்கம் வந்துதான் நிக்குதாயா. புரிஞ்சுதா? அந்த குறைய தீக்கணும். புரிஞ்சுதா? அது எப்படி என்னங்கிறது கூடிய சீக்கிரம் சொல்றேன்னாயா.
சரி.
சொப்பனத்துல வந்து சொல்ற, போய் செஞ்சுட்டு வந்து உன்ற குலதெய்வத்துக்கு செஞ்சுட்டு வந்து குலதெய்வத்தினுடைய ஆக்ரோஷம்.
சரி. சரி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆண் தேவாதியாயா கூடவே வந்து நிக்கிறேன்.
சரி.
போறேன். தாயே பெத்த கண்ணுனுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒட்டி மகளா ஆங்கார கருப்பு என்னை அண்டி வந்து நின்று இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு உளமாட்டம் போட்டுட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ள கை கடங்க மாட்டேங்குது. மங்களிக்காரனுக்கு நோவு நொடி இன்னைக்கு இல்லமெல்லாம் தடுமாறி போச்சு. அவனுக்கு நல்லபடியா அந்த பழக்கத்துல இருந்து மீட்டு கொடுத்து ஒரு கல்யாண காரியத்தை முடிச்சு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடு, என்ற மங்களிக்காரனுக்கு நோவை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற தகரியமா போ. அடியானுக்கு அந்த பழக்கத்துல இருந்து மாத்தி முதல் கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறேனாயா. கங்கணத்தை மூடி மற்றது அத்தனை பேர் வாங்கி போடலாம். இது சத்தியவாக்கு. நெசமா போறோம் போ. தாயி இல்ல மத்தனையுமே இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சு இன்னைக்கு தங்கத்துக்கு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறே பெத்த கண்ணுக்கு. உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள ஒரு மனம் வந்தா 9 மனம் தேண்டமாயி இன்னைக்கு நாலாவதுல சூது நடந்துட்டு இருக்குதாயா. அதே மாதிரி பங்காளி பிரச்சனை, பகையாளி பிரச்சனை, இப்படி நாலாவதுல பிரச்சனை வந்து நிக்குதாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்க. உண்டா இல்லையா? கலங்க வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற இந்த சிக்கலுக்கு அத்தனைக்கு கூடி சீக்கிரம் விட கொடுத்து அதை அப்படி நடத்தணுமா அப்படி நடத்தி போறேனாயா. அடியானுக்கு கூட வந்து நிக்கிறேன். இந்த அமாவாசையிலிருந்து மாற்றத்துக்கு கொடுக்குறேன். போதுமா?
இருமா இருமா இருமா.
எத்த பக்கம் வந்து விசரிச்சு தாயே அடியா ஆங்கார் கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு உன்னோட பட்டி அத்தனையுமே படுகளம் சாஞ்சு போச்சாயா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு தொழிலும் விண்ணப்பட்டு போச்சு, பெத்த கண்ணும் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா, ஆங்கண்ணும் இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. மொத்தத்துல பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. தேவையில்லாத சாவகாசம், தேவையில்லாத பழக்கம் மரபொருளா சொல்றேன். புரிஞ்சுதா? பெத்த கண்ணு இன்னைக்கு அதையெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி நான் போட்ட தடத்துக்கு போகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? மொத்தத்துல அடியானும் இன்னைக்கு புத்தி மாறாடத்தோட தெரியுதாயா. இதெல்லாம் சாபத்தீடுன்னு என்ற அடியான் சொன்னானா இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்
இது சாபத்தீடுனா நீங்க செஞ்சது இல்லையாயா, முன்னோர்கள் செஞ்ச சாபத்தீடு. அதுக்கு சில வேலையை பண்ணி காரியத்தை முடிச்சு போடலாமாயா. பயப்பட வேண்டாம். இல்ல அப்படின்னா நீ வாழ்நாள் முழுவதும் சீரழிஞ்சே தீரணும். புரிஞ்சுதா? அதை மாத்தி போடலாமாயா. முடிச்சு கொடுத்துட்றேன், நல்லது பண்ணி கொடுத்துறேன். போதுமா? நாங்க இருக்கிறப்ப கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேனாயா. போ, கூட வந்து நிக்கிற இந்த போக்குவரத்துல வச்சுக்கா. தாய் ஒண்ணு பொண்ணாளுக்கு கொடுத்துரு, ஒண்ணு அடியானுக்கு கொடுத்துரு. கூட வர்றேன் போ.
பேசு மாட்ட கேட்க போது பேசு.
தாயி ஆங்கார கருப்பை அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு
தள்ளி பேசு.
விட கேட்டு வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் சேதாரமாயி நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நிக்கிறியாயா. ஒட்டி மகளா இன்னைக்கு அடிபட்டு சேதாரமாகி உடச்சா பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
உடச்சே பேசுங்க சாமி, உடச்சே பேசுங்க.
தாயி இன்னைக்கு கண்ணு வெளிச்சம் பட்டு போச்சாயா. கண்ணு வெளிச்சம் பட்டு போச்சு. இந்த கண்ணு வெளிச்சம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு அது நல்லது பண்ண முடியல. இது நல்லது பண்ணி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக இல்லத்துக்குள்ள அத்தனையுமே படுகலம் சாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டம். எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியாது. பட்டி முடக்கி போட்டாங்க ஆயா. முடக்கி 3 ஆண்டு காலம் ஆகுது. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு ஈட்டி கீட்டி பாஞ்சு இதுல இருந்து மீள முடியாத என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். நீ பாக்கிறத நீ பாரு, நான் பாக்கிறத நான் பாக்கிறேன்னா ஐயா. உன்னை கலக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு என்னை முழு மனசோட நம்பி நில்லாயா. கண்ணு வலிச்சு குறிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறதாயி கலங்காததாயி போ. இன்னையில இருந்து கூட வந்து நிக்கிறேன். இந்த புடிச்சுக்கோ. உன்னை தலைவேசி தண்ணி மாத்துரு. ஒன்னா
உங்களுக்கு பேசு.
தாயி இன்னைக்கு வியாபாரம் போக்கு வரத்து அத்தனையுமே இன்னைக்கு சின்ன பின்ன போட்டு இன்னைக்கு பட்டி அத்தனையுமே ஏறுந்தாலுமா போயிட்டு இருக்குதாயா? புரிஞ்சுதா புரியலையா? இன்ற பட்டியும் முடக்கத்துல போட்டாங்க தாயி. முடக்கத்துல போட்டு இன்னைக்கு வியாபாரம் ஒரு பணம் வந்தா 10 பணம் தண்டமாயி போயிரு. புரிஞ்சுதா புரியலையா? இல்லத்துக்குள்ளார ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கலா நிக்குமாயா. ஒரு பணம் வந்தா 10 பணம் தண்டமாயி இன்னைக்கு எதுவுமே பத்தாக்கரைன்னு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இதை இறக்கறதுக்கு வழி தெரியாம என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? கட்டை உடைக்கிறனாயா? வியாபாரத்தை பெருக்கிற செல்வாக்கையும் கொடுத்துற போதுமா? கசாய் தொழில் இல்லையா? அடியா ஒட்டி மகனை நான் எப்படி இதே கத்தி முனம திருப்பூர் எப்படி நான் நீ கத்தி முனமேல நிக்கணும் அதே மாதிரி அக்னியா முழங்கி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா?
சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு தொழில் மொத்தனையும் இன்னைக்கு படுகளம் சாஞ்சி போச்சு.
ஆமாங்க சாமி.
பட்டி இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நோவு நொடியோட வந்து என் பட்டியல வந்து நின்று பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு வகுத்துல பிரச்சனை, அதுல பிரச்சனை, இதுல பிரச்சனைன்னு நினைச்சு பயந்துட்டு வந்து நிக்கிறியாப்பா.
சரி சாமி.
இது தங்க வைக்கிற மாட்டோம், உனக்கு நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனப்பா.
ஆமாங்க சாமி. சரி சாமி. சரி சாமி.
தொழிலையும் மல்லி படியாந்து போடுற ஒண்ணு கலங்க வேண்டாம். இப்ப தொழில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்குற துணிஞ்சு நடத்து.
சரி சாமி. சரி சாமி.
அத்தனை படுகளம் சாஞ்சி நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
இதை நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்துற, கலங்காத.
சரி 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 சார்.
இன்னையிலிருந்து கூட வர்ற புடிச்சுக்கோணும், புரிஞ்சுதா?
சரி சார்.
இந்த அப்படி ஓ வரம்போ உனக்கு தலைதேச தனிவர்
சரி சார்.
அடியா
அப்பா பேசு.
எல்லா விதத்திலும் குழப்பமா நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, எல்லை விட்டு எல்லை மாறலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற குடும்பம் குடித்தனம் சொந்த ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு வந்து கேட்டு முதலே உனக்கு உத்தரவு கொடுத்துட்டுனப்பா.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
முதலே உத்தரவு கொடுத்தாச்சு. இன்னைக்கு பாதி வேலை முடிஞ்சுது.
ஆமாங்க.
ஒண்ணு தெரியாத நாட்டை வந்து என்கிட்ட கேட்கறீங்க. கருப்பு சொல்லுவானா மாட்டானா நினைச்சிட்டியா? ஓட்டி மகளா ஏ போய் புலத்தனத்தை பாரு, பட்டியை மாத்தப்பா, ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
அங்கார கருப்ப கூட வந்து நின்று தொழில் அதே தொழில் அமைச்சு நீ மனசில் நினைச்சிட்டு இருக்கிற பாரு, அமைச்சு கொடுத்தாச்சு, நீ தான் பொழைச்சுக்கோ.
சரிங்க. சரி.
புரிஞ்சுதா? போ எல்லாவோ அடியானுக்கு கங்கண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற காரியத்தை முடிச்சு கொடுத்துற போதுமா?
சரி. போதுங்க.
போ. இன்னொரு ஏடு கேட்காம போறியா? இன்னொரு ஏடு ஒண்ணு பாக்கி நிக்குதே.
சொல்லுங்க.
ஓ நான் தான் சொல்லணுமா? நீ சொல்ல மாட்டியா? பெத்த கண்ணு பெண் கண்ணுக்கு வாரிசு கொடுத்துருக்கிறனாயா? வவுறு நிறைய அதை சொல்ல மாட்டேங்கிறானா?
ஆமாம்.
வாரிசு வவுறு நிறைய கனி அரைச்சு கொடுத்துருக்கிறேன், போ தங்கம் அடிச்சு கொடுத்துறேன்.
ஆமாம். சரி. சாமி.
தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குதப்பா.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது.
ஆமாங்க சாமி.
பெத்த கண்ணும் இன்னைக்கு கைவிட்டு போயிடுது.
ஆமாங்க சாமி.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க.
இன்னையிலிருந்து தொழில் முறைக்கு முன்னேற்றம் கொடுக்குறேன்.
சரி சரிங்க.
இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறேன். அள்ளி படியாந்து போடலாம் போ.
சரி.
இந்தா போவரம்போ தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா.
சரி சார்.
மயங்கவே மாட்டேங்கிற, நம்ம சொன்ன பட்சம் கேட்க மாட்டேங்கிற. இது நல்லபடியா முடிச்சு நல்ல காரியத்துக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொன்னாளுக்கு கங்கணம் வேண்டாம் அப்படின்னு அவ சொல்ற, நீ நினைச்சிட்டு நிக்கிற. கணக்கு வேறையா போகுதாயா. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லு. கூடி சீக்கிரம் அதுக்கு உத்தரவு போட்டு கொடுக்கறனாயா. உனக்கும் அப்படித்தான் கண்ணு வெளிச்சத்துக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கிற. ஒண்ணு தயாரா போ, நல்லது பண்ணி கொடு. மருத்துவத்தை பாரு, நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். போ வர்றோம். தாயி காங்கையா ஒட்டி மகள் இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. தொழிலும் முடங்கி போச்சு. இன்னைக்கு மங்களிக்காரனும் புத்தி மாறாட்டம். இன்னைக்கு நல்லபடியா இருந்தவன் இன்னைக்கு பித்து பிடிச்சி இன்னைக்கு பட்டிக்குள்ள அலங்கோலமா நடக்குதா ஐயா. அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா இல்ல மத்தனையும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா ஐயா. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி உன்ற மங்களிக்காரனுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையா ஐயா. இது செய்வனக்கட்டில் போட்டு முடக்கி இன்னைக்கு அடியான் இப்படி சின்ன பண்ணப்படுத்தி வச்சுட்டாங்க ஐயா. இது போட்டியில நடந்தது, இது நல்லது பண்ணி போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று அடியானுக்கு நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறதாயி. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து மாற்றத்தரனாயா. ஓ கூட வந்து நிக்கிறேன், போ வரப்போ. அடியா இந்த அக்கினி குமர்ற மாதிரி குமரி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்ல மத்தனை படுகலம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு பட்டிக்குள்ள இல்லாம எத்தா கையா போய் இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி நீ கண்ணுக்கு இன்னைக்கு இடம் கூடு வந்து நிக்குது. இந்த மரபுள்ள சொல்றது புரிஞ்சுதா? இந்த இடம் கூட்டுக்கு படம் கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தடுமாறுதப்பா தடுமாறுது. தடை போட்டுடலாமா? ஒண்ணும் கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மாதிரி ஊத்து போட்டு முடிச்சு பாருங்க. புரிஞ்சுதா? இருக்கிற இல்லாத இடத்துல தொலாபம் எப்படி கலங்காத உத்து காமிக்கிறனாயா முடிச்சு கொடுத்துட்ற. அது போக தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற. இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்குதே. நான் நிக்கிறேன். தாயும் தகப்பனுமா கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்துற. போதுமா? அடியா அலங்கோலமா நிக்குதே.
சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துல அத்தனையுமே வெளியே சொல்ல முடியாத முச்சிட்டு நிக்கிறியே.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கைவிட்டு போய் நிக்குது.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி.
இல்லத்துக்குள்ளார வருமானம் வர்றதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுது, வந்தாலும் நிக்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
கண்ணுகளும் அலங்கோலமா நிக்குது.
ஆமாம் சாமி.
அலங்கோலத்துக்கு விட கொடுத்து எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாம எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு மரபொருளா சொல்றேன்.
ஆமாம் சாமி.
வந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மந்திரமா என் ஜெயிக்குதப்பா தகுதிமா நெல்லு முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
சரி சரி சாமி.
முடிச்சு மீட்டு கொடுத்தேன்னு நினைச்சபடியே ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி.
கருப்பை கூட வந்து நிக்கிற.
சரி சாமி.
போதுமா?
போதும் சாமி.
அடியா தாயி, ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் நோவு நொடி மொண்டி கட்டு காரியம் மத்தனை இன்னைக்கு சேதாரமாகி மொத்தத்தை சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, உண்டா இல்லையா? இன்னைக்கு பர்டிகுலர் எந்த விதத்திலையும் கைப்பற்ற முடியாத முடிச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மோனா முறியாத உத்து போட்டு போட்டு போதுமா, பயப்பட வேண்டாம். மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிற, அதெல்லாம் கவலைப்படாத. இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்னு படிக்கு படி மீட்டு கொடுத்துறேனப்பா, போதுமா? இந்த அப்படி இந்த பத்திரமா வச்சுக்கோ, போ வர்றப்போ சொன்னது நெசுமா சொன்ன.
பேசுங்க. ஆமாம் சார்.
தாயே அடியா
சாமி.
சமாளிக்க முடியலையா?
ஆமாம் சாமி.
நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
ஆமாம்
அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நின்னு இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரி நெருப்பெரியுதாயா, உள்ளத்துக்குள்ளார நெருப்பெரியுது, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு பட்டி படுகளை சாஞ்சு போச்சாயா, இல்லத்துக்குள்ள காரியமும் நடக்க மாட்டேங்குது, அத்தனையும் கைவிட்டு போய் நிக்குதாயா நிக்கிறது உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அலங்காரம் அந்த பட்டி நிக்க அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலம் ஆகுதாயா.
ஆமாம் சாமி. ஆமாம்
3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்குதப்பா.
ஆமாம் சாமி. அப்படிதாங்க. ஆமாம்
கால சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துடுதாயா, புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. ஆமாம்
இது நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, எத்தனையோ பக்கம் போய் பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாம் சாமி. ஆமாம் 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 ஆமாம்.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதி, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சரி சாமி.
10 பணம் செலவு இல்லாம எடுத்து வீசி பட்டி பாதுகாப்பு பண்ணி தரனாயா, பொருள் அடையாளம் காமிக்கிறனாயா, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சாமி சரி சரி சாமி.
ஆங்கார கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா.
சரி சாமி.
செப்சியாக்காரி கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாம் சாமி. ஆமாம்.
விட்டுறாத, கும்பிடு, கொஞ்சம் உடனே விடக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி சரி
கும்பிட்டு வாதாயி அவதான் இங்க அனுப்பிச்சிருக்கிறா.
சரி சாமி.
அள்ளிப்படி இழந்து நெருப்பா வந்து நிக்கிறத பன்னீரா மாத்தி இல்லாம உன்ற வட்டியடி சந்தனமும் ஜவ்வாதுமா மனம் வீசுமப்பா.
சரி சரிங்க சாமி.
இது சத்தியவாக்கு.
சரி சாமி. சரி சாமி.
இந்த தாய்
சரி சாமி.
கிட்ட வராது, தள்ளி தள்ளி தள்ளி.
சரி.
அடியா இவா நீ அதுக்கு தான் இழுக்கிற புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வைக்கிற, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி சரிங்க சாமி.
இது சத்தியவாக்கு. போ வரணும்.
சரி ஆ சரி சாமி.
வாங்க வாங்க, இப்படி வாங்க கண்ணு, இப்படி வாங்க.
சரி. இப்படி.
போங்க, நீங்கள் போங்க அம்மா. பதில் பேசுங்கம்மா.
தாயி கைவிட்டு போயிடுதே இல்ல மத்தனை இன்னைக்கு காரி மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நீங்க என்ன பண்றது ஏது போல தெரியாம தவிச்சு வந்து பட்டியல் நிக்கிறாயா, உண்டா இல்லையா?
பேசுங்கம்மா.
தாயி ஒட்டைக்கிறேன் கேட்டுக்கா, உடைக்கா இல்ல சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுதில்ல? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதுல இருந்து மீட்டு என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா தாயி? ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியா அந்த ஆயா ஒண்ணு செய்யலன்னு சொல்லி கவலைப்படாதியா ஐயா. அந்த தெய்வத்தை விடாத கும்பிடு. இது வேற காரணத்தினால இப்படி சூழ்நிலை மாறி போச்சாயா. அந்த காரணத்தை அத்தனை எடுத்து வீசி உங்களோட பட்டி பால் போல பெருக்கி பாலாஞ்சல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்திலே வச்சு உன் பட்டியை பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. 9ஆம் நாள் உங்க சொப்பனத்துல வந்து நான் வருவேனாயா, புரிஞ்சுதா? வந்து உங்ககிட்ட இன்னொரு குறிப்பு சொல்லுவேன். அந்த குறிப்பு பிரகாரம் போ, அக்னியா முழங்குறத சந்திரமும் ஜவ்வாதமும் மாத்தி கொடுத்துறனாயா போதுமா? தவழ்ந்து வர சொல். அடியா ஆளா மரம் இன்னைக்கு அசைஞ்சு போச்சப்பா. இன்னைக்கு தலை நிமிர்ந்த பட்டு இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்குதப்பா. இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் அத்தனை சேதாரமாயி இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து நிக்குது. ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு ஏமாந்து இன்னைக்கு ஒட்டிமானி இப்படிமா ஏமாறுறது. சரி போயிட்டு போச்சு, அது விடு. என்னை நம்பி வந்துட்டேன், இதுல இருந்தெல்லாம் வாழ வச்சு சுமை இறக்குன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டாலே மரபொருளாக சொல்லிட்டு நிக்கிறேன். அடியா தாயும் தப்புனுமா நான் இருக்கிறேன் தகுதி மண்ணில் தடம் போட்டுடலாம். அது படிக்கு படி மீட்டுன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலாத ஜென்மத்தை கொடுக்கறனப்பா. இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா? ஒன்னு ஆளாமரம் தலையுதப்பா, அலங்கோலத்துக்கு விட கொடுக்கறனப்பா. முத்துமுகம் காமிச்சு நீ நினைக்கிறதுக்குள்ள மீட்டு போடலாம். போதுமா? போகிறோம் போ.